ஆவது ஏனோ உந்தன் ஆகினபடி நடப்பே.
ஆவது ஏனோ உந்தன் ஆகினபடி நடப்பேன். அன்னை தந்தை என்றும் உந்தன் மலரடியை நான்
துடப்பம் முற பிடித்திடுவேனே. தொகை நான் மனக்குளிர துடப்பம் முற பிடித்திடுவேனே.
பொன்னரிசி கோலமிட
பொன்னரிசி கோலமிட பூவை நான் மனக்குளிர பொன்னரிசி
ஆவது ஏனோ உந்தன் ஆகினபடி நடப்பே.
ஆவது ஏனோ உந்தன் ஆக்கினைப்படி நடப்பி.
ஆவது ஏனோ உந்தன் ஆகினபடி நடப்பேன். அன்னை தந்தை என்றும் மலரடி.
அம்மா துடப்பம் முற பிடித்திடுவேனே. தொகை நான் மனக்குளிர துடப்பம் முற பிடித்திடுவேனே.
நான் மினிஸ்டர் வாங்கி வச்சுக்கிறேன். இவ்வளோ துட்டு கோலமா கொட்டி வச்சுக்கிறேன் அப்படின்னு நான் பாருமா
ஏ- ஏன் என்னடா கோலமா?
போட்டு வச்சுக்கிறேன்.
கோலம் போட தெரியல எனக்கு. கோலம் போட தெரியாதம்மா. எப்படி போன ஏதா போன கேட்கணும்.
கேப்பா
ஏ கூட எப்படி அம்மா ராசாத்தி ஐகோத்து பாப்பாத்தி விதவிதமா கோலம் போடுவேன்.
என்னடா கோலம்?
ராமர் பாதடிச்சு கோலம், சீதை முந்தானை கோலம்,
ராமர் வாதத்து கோலம், சீதை முந்தாடி கோலம், மான் கோலம், மயில் கோலம், தேலு கோலம், பாம்பு கோலம், கொஸ் கோலம்.
கோலமா.
புள்ளி வைக்கிறாதான் கொஸ் கோலம்.
ஓ my God.
I am understand.
புள்ளி வச்சு கோலம் இட்டு நானு புள்ளி வச்சு புள்ளி வச்சு பச்சரிசி பச்சரிசி கோலமிட்டு பச்சரிசி கோலமிட்டு பச்சரிசி.
ஆ ஐயோ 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 ஐயோ
நல்லா இருக்கேம்மா. எவ்வளவு அழகா இருக்கு பாரு. இவன் என்ன சொல்றானா, இந்த மாதிரி யாராலையும் போட முடியாது.
இல்ல அழகா இருக்குதுன்னு சொல்றேன். ஏய், எல்லாரும் என் கோலத்தை பார்த்து கண்ணு வைப்பாங்க.
என்ன இலப்பங்கண்ணா தென்னங்கண்ணா புகங்கண்ணா, இலப்பங்கண்ணா தென்னங்கண்ணா புகங்கண்ணா.
ஆ? எல்லாம் திஷ்டி போடுவாங்கடா.
ஆ போக மாட்டேன் லட்சம். நாங்கள் ரெண்டு ஆயிரம் என்ன பேசுவேன்?
என்னம்மா?
ஒரு ஆயிரம் பத்துக்குது, இன்னொரு ஆயிரம் எழுப்புது, எழுந்துரு எழுந்துரு. அங்கே பாரு நகராட்சி பாத்ரூம் பீச்சிங் பவுடர் கொட்டுற மாதிரி கொட்டிக்கிறான் பாரு. அதுக்கு அந்த ஆயிரத்தி அது கொட்டி மாட்டோம் பாடி. நான் கத்திரிக்காய் தோட்ட வச்சு வந்து சாம்பல் வச்சு போச்சு.
ஆமா ஆமா, செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல பாத்ரூம் கிளீன் பண்ணி ஏன் என்ன
பாத்ரூம் எங்க சொல்லுங்க. ஒரு நாள் சொல்லி தான் ஓசியில் வந்து உட்காந்து வந்துருப்பேன்.
எப்ப பாரு
மாமா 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 மாமா
என் கோலத்தையும் பாரு, அவ கோலத்தையும் பாரு. என் கோலத்தை நாளைக்கு ஊர்ல பேசுவாங்க, உலகத்துல பேசுவாங்க. நாளைக்கு ஏறி வரத்தான் என் கோல கதை நடக்கும்.
ஆ அந்த ஏழு வேலை கச்சாரு கச்சா அதுக்கு முன்ன இவங்களை கையிலே பிடிக்க முடியல. ஆ ஓ விட்டாருமா அவளை இந்த வேலை விடாத, இன்னும் பெரிய வேலையை விடணும்.
என் தவளை எடுத்துட்டு வாடா.
தோ ஓத்தா தவளை சொல்லு சவுக்கு பாரு.
ஆ, என் தவளை பார்க்கலையே, வாய அண்டாகலத்துக்கு இருக்கும்.
காட்டலையே அவ்வளோ அகலமாக்குது.
ஆமா ஆமா, புரியுது. நான் போய் வரதுக்குள்ள நூத்தி ஒரு குடம் தண்ணி எடுத்து வைக்கிறேன்.
ஏன் கோயில் கும்பாபிஷேகம் நட போதா?
அப்படிலாம் இல்ல, அம்மா தொட்டி கொஞ்சம் பெருசு.
ஆ ஐயோ பெரிய தொட்டியா டேய் தோரமாக வந்துட்டு போடுறா, தொட்டியில் விழுந்துருவா. குச்சி யாரு கூட எதுவும் கிடையாது, பாசு பிடிச்சி போய் சரக்கும் சரக்கும்.
எங்கடா சரக்கும்?
அம்மா தொட்டியில் சொன்னம்மா.
ஏ ஆ,
அம்மா பெருக்கார் வைக்கிட்டோம். உனக்கு என்னக்கா உள்ள அரை மணி நேரம் வேலைக்குது, உள்ள வா சொல்கிறேன்.
என்ன வேலை?
ஆமா
அம்மா பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. எறும்பு அண்டாம துசு தும்பு சேராம தொப்புள் கொடி அள்ளி எடுத்த அம்மா, கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
ஆள் காட்டி விரல புடிச்சு அக்கங்கா சொல்லி கொடுத்த, அன்னாட குழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த.
ஆட்காட்டி விரலை பீடித்தி அக்கங்கா சொல்லி கொடுத்து அன்றாட கூழ கூடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்து.
ஆள் காட்டி விரல புடிச்சு அக்கங்கா சொல்லி கொடுத்த, அன்னாட குழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த. களை வெட்டி நடவரட்டு கால் சட்டை தச்சு கொடுத்து, சிறுவடை சேர்த்து வச்சு சிலட்டொன்னு வாங்கி கொடுத்து, கொஞ்ச நேரம் காண அங்கமே பதறி நிற்ப.
அம்மா
கொஞ்ச நேரம் காண அங்கமே பதறி நிற்ப. காய்ச்சல் வந்து நான் படுத்த கசாயத்தை குடிக்க வைப்ப.
எப்படி
ஏன் புள்ள கலெக்டர் நீ என்று ஊரு சொல்லி வைப்ப.
அது ஓடுது.
தாலிய வித்து கூட தாயி என்ன படிக்க வச்ச, உன்னை பட வார்த்தை இல்ல அம்மா.
அது தம்பிக்காட்டு சொல்ல என்ன பண்ணணும் நீங்க சொல்ல.
காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா, உன் காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா.
இந்த கூத்து யார் இப்போ பார்க்குற கதையா? இதுதானே நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த கதை. இன்னைக்கு ரெண்டு பவுன் எடுத்துக்கிறோமா?
பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
அங்கே நடிச்சதை விட இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணிக்கிறாங்க தெரியுமா? அங்கே கலையில் நடிச்சதை விட இங்கே வித்தியாசமாக பாட்டெலாம் போடுறாங்க.
குடிகார அப்பனுக்கு அடி மடவாக்கப்பட்டு கோபுரமான ஓசரு கொடுமைய தாங்கிக்கிட்டு.
குடிகார அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்டு கோபுரமாய் நான் உயர கொடுமையை தாங்கிக்கிட்டு.
குடிகார அப்பனுக்கு அடி மடவாக்கப்பட்டு கோபுரமான ஓசரு கொடுமைய தாங்கிக்கிட்டு அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க எங்க கடனப்பட்டு ஆயுசுக்கு நாயிருக்க அத்தனையும் தாங்கிக்கிட்டு பட்ட துன்பம் போது முன்னா பாதியில உசிர விட்டு.
அம்மா
பட்ட துன்பம் போது முன்னா பாதியில உசிர விட்டு பட்டில் தொட்டி கட்டின உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்ட ஆறார சொன்ன வாய்க்கு அரிசி போட வச்சு புட்ட பள்ளிக்கூட சுமந்த என்ன குளம் அடைக்க வச்சு புட்ட பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உறங்கி பாலூத்த வந்திருக்கேன் பாவி மவ சும்மா. நான் பாலூத்த வந்திருக்கேன் பாவி மவ சும்மா.
ஆராரிராரோ
அவருக்கு லோன் இல்லைன்னு தான் கஷ்டமாக இருக்குது.
ஆராரிராரிரோ ஆராரிராரிரோ.
கதை மாறும் போது அவருக்கு
நூறு கூட தண்ணி ஊத்திட்டோமா, இருப்பது ஒரு குடம் தான்.
சரி,
எங்கம்மா ஊத்தம்?
என் தலை மேல ஊத்தாங்க,
ஊத்துறா ஊத்துறா ஊத்துறா. போடு அவனை போடியா போடியா போடு போடு.
தலை மேல ஊத்தாங்க.
இன்னைக்கு தண்ணி ஊத்துறா, நாளைக்கு கிருஷ்ணா ஊத்துவா, அதுக்கு எத்தனை நாள் டீசல் ஊற்றி கொத்துருவான். அப்படி சித்தி ஜாலி அரைக்காடி ஒப்பன் ஜாவா போ தூய் மோஜா பாருப்பாங்க, வாய் மோஜா பாருப்பாங்க.
ஆளோட மாறி போய் போதிக்கோ.
நான் நாய் குட்டியா நான் என்ன பேசுறேன்?
எங்க வா. நாளைக்கு எங்க அப்பா அம்மா எல்லாம் வராங்க.
யாரு தாத்தா பாட்டி அம்மா வராங்க?
வாய் சும்மா இருக்குது. அப்புறம் ஏதாவது சொல்லிட்டு போதும் வாய் போடு போடு.
அம்மா
இந்த தவுகள் மாமா பக்கத்தில் பக்கத்தில் தவுளுக்கு பாம்புக்கு தெரியாது. மானு போயினா இருக்கு, சும்மா இருக்காது. கா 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 லோபுக்குன்னு போய்விடும். அது மாதிரி இந்த தேவடியாக்கிறான் சும்மா இருக்கிறான்.
ஏய்
கடவுள் கடவுள்
ஏ டாபர்,
தேவடியா விடுமா.
நாளைக்கு எங்க அப்பா அம்மா வராங்க, அரிசி வேணும், சாப்பாடு செய்யணும். சாப்பாடு எப்படிமா செய்யணும்? இந்த காலத்துல நெல் எடுத்து நேரம் மிஷினுக்கு போறாங்க.
என்னடா
செவுத்துல பொட்டுல கை வச்சேன், கம்பெனி போர் போயிடு.
அந்த நெல்லை அரிசி ஆக்குறாங்க, அரிசி சாப்பாடு செய்றாங்க, சாப்பிட்றாங்க, நேரா போய் ஹாஸ்பிட்டல்.
சரி கிடையாது, அப்படியே போய் சேர்ந்துடுறாங்க.
அப்படிலாம் செய்யவே கூடாது.
ஆ ஆ எவ்வளோ எவ்வளோ ஒரு கலா
அந்த காலத்துல நெல்லு குத்தி சாப்பாடு செய்வேன். பன்னிரெண்டு மரக்கா. என் தாய் வீட்டுல இருந்து சீதனமா ஏன் வரல?
வரல.
எங்க வீட்டுக்கார உலகம் இருக்கு பாரு.
ஆ உலக எதுவும் வந்து குத்தணுமா?
ஆமா.
போ, எங்கிட்ட கூட உலக இதுமா, என் முன்னாடி உரல காட்ட காட்டான் குத்திக்கிறேன். ஓ
ஏய், உன் குத்துற வேலை, கேக்குற வேலை.
எனக்கு உனக்கு
ஏய், என்ன
உட்கார கொஞ்சம் உட்கார வைங்க சார், என்ன பண்ணுறது? நாலு பேர் போதும்.
விதியோ யார்தான் செய்திட்ட சதி.
விதியோ
அங்க தள்ளுறான்?
செய்திட்ட சதியோ.
ஏய்,
விதியோ
கல்லு.
இல்லை யாரால் செய்திட்ட சதியோ.
என்னடா என்ன ஆச்சுடா?
உன் மேல இருக்கிற கோவத்துல என் மேல காட்டிட்டாமா.
என்ன பண்ணா?
ஓ பைக்கு பை வாங்கிட்டாமா.
என்னடா பைய, கட்ட பையன், கோணி பையடா?
ஓ நான் ஐதுங்கிற காமெடியில எதுவுமே ஓடுறியாமா. அவன் என் கை நெஞ்சு போட்டா ரத்தம் வாங்கி தப்பு.
எனக்கு தெரியாது.
ஐயோ கை நெஞ்சு போட்டாலே இனிமே என் ஜாமான பிடிச்சி நான் அப்படி வேலை செய்வேன்.
என்ன வேலை
நாளைக்கு அண்டை வட்டம் மம்டி எப்படி எடுப்பேன்? எனக்கு ஒரு மாசம் லீவு.
செய்யறதுனா? கை கொடுத்துட்டு இருக்கிற வேலை யார் செய்வாங்க? கையங்க வை. வெயிடி அங்க வெயிடி ரோதனை.
அந்த பொண்ணு என் கை நெஞ்சு போட்டாள். ஐயோ ஐயோ. அந்த பொண்ணு என் கை நெஞ்சு விட்டாள், நெஞ்சு விட்டாவா. அந்த பொண்ணு என் கை நெஞ்சு விட்டா.
என்னடா சவுண்டு?
ஏய் என்ன சவுண்டு?
என் பொண்டாட்டிய விநாயகர் தூங்க மேய்ச்சி போட்டு விட்டா, நீ மீசி போட்டு விட்டுருவா. அவர் ஆண் தூங்கி கிடப்பாரு, தூங்கி கிடப்பாரு.
எடி போடுதான்.
கட்டி கழுப்பு வச்சா சூட்டுக்கு ஏந்தி உக்காந்துவார். பால் குத்தா குடிச்சிட்டு மறுபடியும் பார்த்துக்குவார். மறுபடியும்
அவன் இந்த கை தானே குத்தனா, அந்த கை என்ன செய்யுது?
இந்த விரலே சப்பிந்தா விரல தேஞ்சு போகுது.
லீவு.
இதுக்கு ரெண்டு மாதம் லீவ் விட்டு இது பற்றி சப்பிங்க.
ஆமா ஆமா, வேற வேலை என்ன?
போ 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 போ.
ஏதான் தோடப்ப கட்ட. ஏய் வா. அரிசி வேணும், சாப்பாடு செஞ்சு வைக்கணும்.
ஆ
ஆடு அடிச்சு ஆக்கி வைக்கிறேன், கோழி அடிச்சு குருமா வைக்கிறேன்.
அப்போ அந்த குஞ்சு கோழி குஞ்சுமா தோலை உரி விட்டு மசாலா போட்டு தடவி விட்டு கொதிக்கிற எண்ணெயில் போட்டு எடுத்துட்டு பக்கத்தில் ஒரு கோட்டை, அது பார்த்தா நீ ஒரு மஜாவாக இருக்கும்.
ஏண்டா கோட்டை சாப்பிடுறோம், நீ சாப்பிடு.
உன்னை பார்த்தா ஜெயமாலினி மாரி இருக்குது. தென் கூடு நகை
ஏய் என்னடா மேல வைக்கிற?
அப்ப கீழே வைக்கிட்டா
ஒண்ணு போனா ஒண்ணு வருது, ஒண்ணு போனா ஒண்ணு வருது.
சரிம்மா,
ஆனா முக்கியமா நீ என்ன வைக்கிற, ஏது வைக்கிறியோ?
வீட்டை சுத்தி பேன் வைக்கிறேன்.
ரொம்ப நிறைய தண்ணி வைக்கிறேன்.
ஆ
அப்பா கொஞ்சம் அமைதியா இருப்பா.
அம்மா அவ சாப்பாடு செஞ்சு வைக்கிட்டான்.
மாலை போட்டு மாட்டிக்கோ.
உனக்கு எடுங்க.
ஆ ஆ
உள்ள கால் மணி நேரம் வேலைக்குது. உள்ள கால் மணி நேரம் வேலை.
நான் ஒன்னு சொல்லட்டா, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்.
என்ன? எதுக்குமா? எதுக்கு?
அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். யாரும் இல்ல சொல்லித்தர ஆளும் இல்ல அப்பா. அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். வறுமைய கண்டதில்லை, மடிமனம் நின்னதில்லை, எதையுமே தனக்குனே எதையும் நீ இல்லை, எதையுமே தனக்குன்னு எதையும் நீ சேர்த்ததில்லை. உடச்சி உடச்சி நீ ஓடாத, எழுத படிக்க நீ ஏடாத. உடச்சி உடச்சி நீ ஓடாத, எழுத படிக்க நீ ஏடாத. அள்ளும் பகலும் துயர கடலில் நீராடி என்னால மரமாலாக்குன போராளி. அள்ளும் பகலும் துயர கடலில் நீராடி என்னால மரமாலாக்குன போராளி. அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வை துளிதான் நான் படிக்கும் இதிகாசம். உன்னை போல தெய்வம் இல்லை, உன்னை போல கோயில் இல்லை, சொந்த பந்தம் யாரும் இல்லை, சொல்லித்தர யாரும் இல்லை. அப்பா அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்.
ஏய், என்ன
நீ என்ன சாப்பாடு செய்யற? என்ன லாகி உன் பொண்ணு சாப்பாடு பெருங்காய் வாசன் தூக்குது, எனக்கே சாப்பிடலாமான்னு தோணுது.
எல்லாம் அம்மா ரசத்தை நான் சொல்லி கொடுத்தது.
நீ சொல்லி கொடுத்துதான் அடா பாய்ங்களே.
பின்ன
இப்போது எங்க அம்மா கை கை நிற்குது. அடுத்தது பீடத்தை கீழே போட போகுது.
வீடு என்ன?
பீடம்னா பட்டுச்சு. இப்போது பட்டத்தை போட்டு விட்டார்கள். இப்போது இலையை போட்டு கொண்டு இருக்கிறார்கள். இலையில் தண்ணி தெளிக்கிறார்கள். இலையில ஏன் தண்ணி தெளிக்கிறாங்க தெரியுமா?
ஏன்னா அது பாரம்பரியமா செய்யறதுடா.
கிடையாது கிடையாது. இலையில ஏன் தண்ணி தெளிக்கிறாங்க எனக்கு தெரியும்.
ஏன்
காக்காலாம் பேரும், அதுக்கெல்லாம் அந்த கை தான்.
ஆனா ஒரு மனசாட்சியே இல்லடி உனக்கு.
பாத்தியா?
என்னடி இதெல்லாம்?
இப்போது கும்பத்தை கொட்டி விட்டார்கள்.
என்னடி குழம்பு?
சாம்பார்மா.
சாம்பார் எங்களுக்கு பிடிக்காத ஒரே குழம்பு சாம்பார். ஒரு ஆட்டுக்காரி கோழிக்காரி போட்டா கட்சி கட்ட மாட்டான். நல்ல வேலை நான் பீத்து கொண்டே இப்போது இலை ஈத்து விட்டார்கள்.
ஏன் சாம்பார் எப்படிறானா சாப்பிடுறது?
வாயில சாப்பிடு சாப்பிடு.
என்னடி அது சிரிப்பு? ஆட்டோ ஓட்டுற மாதிரி.
இப்போது எங்க அம்மா கலவை கலந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது சணர போகிறார்கள்.
செனரா
சணர் என்றால் சணறு. இப்போது கதுக்க போகிறார்கள்.
எதுக்கா?
கதுக்குனா கதுக்கு. இப்போது வாரி கொட்ட போகிறார்கள்.
ஆமா, ஜேசிபியை வாரி கொட்ட போறேன்.
கையே ஜேசிபி, வாயே லாரி.
முக்கியமா இது ஆடவர்கள் பார்க்கிறார்களே இல்லையோ, பெண்கள் தான் பார்க்கணும்.
ஆ மோ மோ
ஏன்னு கேட்டீங்கன்னா
மோ
பாரு.
எதுக்கு சொல்றேன்?
மோ
எதுரா?
நான் பார்க்க சொல்றேம்மா.
ஏன்னா ஆமா
மோ என்ன இப்ப நாம என்ன அவரும் கத்திங்கிறார். அவரு காலம் என்ன மாட்டேன் கேட்குறா?
யார் அது? அதான பார்த்தேன்.
ஒண்ணுமா தூங்கல, ஒண்ணு தூங்கல பட்டான்.
எவனா இப்ப உள்ள கதவு சாத்தி விட்டுவான்டா.
ஒண்ணு தூங்கலையாவா?
என்னடா அக்காளுக்கு டப்பாங்க டப்பாங்க, நான் எம்மா டப்பாங்க டப்பாங்க பார்த்தேன். சீ பாவடி அந்த பொம்முனாட்டி எனக்கு சாப்பாடு போட்டாங்களா அவங்க தான் போலக்குது.
ஒண்ணுமா தூங்கலாவா? ஆ
ஐயோ அம்மா என்னம்மா ஊத்துற? மோ அவங்கள எதுவும் சொல்லியா?
ஆமா ஆமா.
கூப்பிட்டு விட்டு தம்முன்னு விட்டா.
ஐயோ கடவுளே.
என்ன
சீ
கூப்பிடு.
நீ என்ன காலி பண்ணு?
எதுக்கு
ஏய்
எதுக்கு பொம்பளையும் பார்க்க சொல்றேன்னா, என் பெண்ணா பிறந்தவங்க எப்படி உட்காந்து சாப்பிடணும் என்ன பார்த்து கத்துக்குங்க.
அப்படித்தாம்மா அப்படித்தான். ஒரு காலை பரப்பிக்கின்னு உக்காந்து சாப்பிட்டா வீடு நல்லா விளங்கும்.
பாரு.
அப்பதான் வீட்டுக்கு மகாலட்சுமி வருவா.
இல்லைன்னா ஆட்டோ பிடிச்சின்னா அவ பக்கத்து விட்டு போடுவான். சாப்பிடுமா மகாலட்சுமி வராங்க. சாப்பிடு சாப்பிடு. ஐயோ ஆ ஆ ஆ மாமா மாமா ஐயோ மா இந்த மாதிரி வாயா உந்து மா சூப்பராக இந்த ஊரி ஏறி மாதிரி இருக்குது.
ஏய் ஏய்
ஆ சாப்பிட்டு சாப்பிடு, நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
நூறு ஏறி இல்லையா?
ம் ம் போட்டு தள்ளு. என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்ன ஆச்சு? ஓ என்ன ஆச்சு? அம்மா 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 என்னம்மா ஆச்சு? ஐயோ எங்கம்மா வாந்தி எடுத்துட்டாங்கோ, எங்க அம்மா வாந்தி எடுத்துட்டாங்கோ. சத்தியமா நான் இல்லைப்பா, நான் சும்மா தான் ஒரு மணி நேரம் அம்மா உள்ளிட்டுமா. நான் இல்லை நான் இல்லை. என்ன யாருன்னு தெரியல. டீ எடுத்துன்னு வந்து அவங்க தான் பழகுது. எங்க அம்மால வாந்தி எடுத்து வச்சு ஆளை காணுமே. யார் எடுத்துன்னு வந்தாங்கன்னே தெரியல. டீ
டப்பாங்க டப்பாங்க.
ஆ டப்பாக்கு டப்பாக்கு போ மெதுவா. வாந்தி எடுத்துட்டு இருக்கிறேன்.
முடியல.
உன் வயிற்றுல பேபி பாம்பு ஆகுது.
என்ன பாமா?
பாம்பு இல்லை, குழந்தை வளர்ந்துக்குது.
யார் காரணம்?
டீ எடுத்து ஊத்தாங்களே அவங்க காரணம்.
இது எப்ப நடந்தது?
நீ தூங்கி நின்ற கலையோ கலையாண்டு கலைத்து விட்ட போவாத. நல்லதான் கவர்மெண்ட் நிறைய துட்டு தராங்க. நீ பாட்டு காலைல ஒன்பது மணி போய் டோக்கன் போட்டுக்கோ. வாரம் வாரம் செக் பண்ணாரு. ஆம்பளை கொஞ்சம் பொம்பளை கொஞ்சம் ஒன்னு நாட்டு நிற்காத. கவர்மெண்ட் துட்டு தராங்க, வாங்கி மத்த கூட கட்டிடலாம்.
ஏன் இதெல்லாம் சொல்லிக்கிறேன்?
வாந்தி எடுத்துட்டு இருக்கிறியா?
வாந்தி எத்தனை மாசம் ஆகுதுக்கு வாந்தி எடுத்தேன்.
வேற என்ன?
இந்த சாப்பாட்டை தெருல போற தெருநாய் தின்னும்.
அதான் நீ தூணு வந்திய.
நான் தெருநாய். இந்த ஏன்
எங்க அம்மாவுக்கு
அடைக்கலம் என்று நான் இருந்தேன், அடைக்கலம் செய்ய துணிந்து விட்டேன். துண்ணவயவளோ துகனவனாலோ உள்ளம் காட்டும் பாட்டியம்மா அன்பாய் பிறந்த சக்தி.
என்ன எவ்வளோவா தொடப்ப கட்ட அங்க நீ தானே வேலைக்கு போற.
போனது போகட்டும்.
டேய் டாபரே,
அது எப்படியா?
பின்னாடி வந்து பார்த்து அவளுக்கு பிடிச்சி.
டபாக் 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 டபாக்
நான் என்ன சொல்றேன்?
டபாக் டபாக்
என்னடா அக்காவையும்
டபாக் டபாக். அவங்களுக்கு அக்கா, நான் வேற ஆளு.
நானே வயிற்றுல இருக்கிறேன்.
யார் ராவா குடிச்சானா இப்பெல்லாம் குடிக்காத, தண்ணி கலந்து குடிங்க.
டபாக் டபாக்.
தண்ணி கலந்தா
ஆமா, ராவா குடிச்சு ஐது கிடக்குறீங்க.
நான் குடிக்கிறேன்.
ஆ, ராவாலாம் குடிக்கக்கூடாது.
ஆ
ஒரு குவாட்டர் வாங்கி வந்தா பாதி ஊற்றுங்க, பாதி வச்சு பாதி தண்ணி கலங்க. தண்ணி கலந்து அப்படியே குடிக்காதீங்க. குடிக்கவே தெரியல உங்களுக்கு. கடைக்கு போய் மஞ்சள் வாய்ப்பு வாங்கின்னு வந்து தோலை ஊற்றிட்டு சோலை ஏற்று போட்டுங்க. தேவையில்லை சக்கரை நோய் வந்து. இந்த தோலை மட்டும் ஒரு கையில் ஏற்றுங்க, கிளாஸ் ஒரு கையில் ஏற்றுங்க. உள்ளே விட்டு ரெண்டு ஆட்டு ஆட்டி எடுங்க. ஆட்கெல்லாம் கலந்து தோலில் போடும். சரக்கு சுத்தமாக இருக்கும். குச்சினா நூற்றி இருபது வயசு கேரண்டி நான் தான்.
Once more, once more.
ஆ கிளாஸ்ல
தல, ஒன்ஸ் மோர்.
ஒன்ஸ் மோர் சொல்லுப்பா.
Once more.
ஏ சே தொடப்ப கட்ட அம்மா ஒன்ஸ் மோர் சொல்ல சொல்ல.
கட்டி
ஆ,
இன்னொரு முறை நீங்க சொன்னது சொல்லுங்க.
இன்னொரு முறை நான் சொன்னது.
ஆமா ஆ
அம்மா.
கேட்டுக்கடி புள்ள பெத்தவன கேட்டுக்கோ. இன்னொரு முறை சொல்ல சொல்லமா தெளிவா புரியலையா அவனுக்கு?
டபாக் டபாக்.
கேட்டுக்குமா? அதான்
அம்மா சொல்லு மாமா.
டேய் டேய் சப்பரம் கூட போட்டு உக்காடுறா.
கடைக்கு போய் ஒரு குவார்டரை வாங்க வேண்டும். வாங்கிட்டு அப்படியே குடிக்காதீங்க. பாதி கிளாஸ்ல ஊற்றி பாதி வச்சுங்க. பாதி வச்சு அந்த பாதியிலே தண்ணி ஊற்றி கலக்க, தண்ணி ஊற்றி கலந்துட்டு அப்படியே குடிக்கக்கூடாது. கடைக்கு போய் மஞ்சள் வாய்ப்பை வாங்கிட்டு வந்து அது தோலை ஊற்றிட்டு உள்ள இருக்கிற சோலையை தூக்கி போட்டுருங்க. ஏன்னா சக்கரை நோய் வந்து கோய்ப்புலாம் வந்து அது தேவையில்லாது. இந்த தோலை மட்டும் ஒரு கையில் ஏற்றுங்க, கிளாஸ் ஒரு கையில் ஏற்றுங்க. உள்ளே விட்டு ரெண்டு ஆட்டு ஆட்டி எடுங்க. ஆட்கெல்லாம் கலந்து தோலில் போடும். சரக்கு சுத்தமாக இருக்கும். குச்சினா நூற்றி இருபது வயசு கேரண்டி நான் தான்.
ஆண்டா கிளாஸ்ல தோலை விட்டு ஆட்டாத.
அப்போ தோலை விட்டு ஆட்டாதான்.
டேய் டேய்
ஏய்.
அதான் நான் ஐயோ இவனால நீ தானே வச்சுக்கிற, வேற யாரும் வச்சில்ல.
முதலியம் போல ஏய் வாய பாரு.
நானும் விதவிதமா வித நான் என்னத்து நான் கேட்கறது? நானு சொல்றேன் இரு, அப்புறம்
என்ன கேப்ல
சொல்றேன். ஏ என்ன என்ன என்னடா
என்ன சொல்லிட்டு அவர் சைடில் போறாரு, நீ அவரே பார்த்துங்கிறா.
ஒண்ணு நான் அவனு ஒண்ணு நான் பார்க்கல.
ஓ ஓ ஓ சொல்லிட்டு வா, பார்த்துங்க.
அழுது அது வேற. ஐயோ எனக்கு குத்திக்கிட்டா.
நீ குத்திக்காத வேலைக்காரன் நான்.
ஓ அவளை அடிச்சு பார்த்து திட்டி பார்த்து எனக்கு மசிக்கல.
சாரி சாரி. ஆ யார் அண்ணன் வராரா?
நாளைக்கு எங்க வீட்டுக்காரர் வராரு. அப்ப நானு
அண்ணி அண்ணெல்லாம் சொல்லுவோம். Sorry sorry.
எங்க வீட்டுக்காரர் வந்தா ரெண்டுல ஒரு முடிவு நான் பார்க்கல.
ஒன்னு இல்லை ரெண்டு ரெண்டு ஒன்று பார்த்தலாம்.
என் பேரே மாத்திரு.
கோயிந்து மான் வச்சிடறேன்.